Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்புக்குள்ளே ஓடி வருகிறவர்களை கர்த்தர் வெறுமையாக வைப்பதில்லை. ஒரு கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கும் போது நம்ம வந்துட்டீங்களா பட்னியாக போங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எப்படியாவது ஒரு சாப்பாடு ரெடி பண்ணிடுவாங்க. எங்களுக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. நாங்களும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அது போவதற்கு முன்பதாக திடீரென்று ஒரு வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு போகலாம் என்று சொல்லிட்டாங்க. நாங்கள் அந்த கல்யாணத்துக்கு போகலான்னு சொல்லி ரெடி ஆகிட்டு போட்டுட்டோம். நாங்கள் ஒரு 2-3 ஹவர்ஸ் முன்னாடியே போயிட்டோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு பிசாசெல்லாம் இருந்துச்சு. அதில் துரத்துறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்படியே மாறி மாறி ஒவ்வொருத்தராக வந்தாங்க. எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி முடித்தோம். ஒரு பக்கம் பசி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப மனசோர்வாயிடுச்சு. சரி, ப்ரேயர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குதே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனால் அங்கே சாப்பாடே கிடையாது. நாங்கள் வாங்க வாங்க வாங்கன்னு எங்களை அலம்பாக அழைச்சிட்டு போனாங்க. அங்கே போயிட்டா சாப்பாடு இல்லை. அந்த விருந்து கழைத்த அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிற குடும்பத்தார் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. அவங்க போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வரதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நேரத்தில் என் கூட இருந்த கொஞ்சம் பேர் வந்துட்டதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, யோசித்தாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சிடலான்னு சொல்லி, தப்பாக நினச்சிக்காதீங்க பாஸ்டர், உடனே ரெடி பண்ணுறேன்னு சொல்லி உப்புமா செஞ்சிட்டாங்க. கல்யாணத்தில் உப்புமாவா, என்ன பண்ணுறது? ஆனால் அந்த உப்புமாவை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சூடாக செஞ்சிட்டாங்க. நாங்களும் ஒரு அரை மணி நேரம் காத்திருந்து அதை சாப்பிட்டோம். அதை சாப்பிடும்போது கர்த்தர் பேசினார், உனக்கு இந்த கிருபைகள் எங்கேருந்து வந்தது? இந்த உப்புமாவை நீ சாதாரணமாக எண்ணக்கூடாது, நீ ஆசீர்வாதமாக என்ன என்று சொன்னார். அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்துக்காரங்க எங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கை எங்களுக்கு கொடுத்தாங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்களாம். நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷமான ஒரு ஆசீர்வாதம் வரும்.
ஒரு பெரிய கிருபைகள் வரும். ஆனந்த களிப்பின் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்குமா. நித்திய மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழலாக இருக்குது. ஆமாம், கல்யாணத்துக்கு போய் சாப்பிட உட்காந்த உடனே நம்ம ஒரு வாய் ரெண்டு வாய் எடுத்து வச்சுருப்போம். அதுவும் எனக்கு இந்த ஏரியாலெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஒரு வாய் ரெண்டு வாய் எடுத்து வச்சோடனே பார்த்தா பின்னாடி 10 பேர் நிற்பாங்க அந்த சீட்டை பிடிக்க. அதனால் இப்போல்லாம் ஏசப்பா கிருபையில் நம்ம போனோம்னா சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறாங்க. போகட்டும், உங்களுக்கு அழைப்பு வந்ததுன்னு சொன்னால் அது சந்தோஷமாக கர்த்தர் மகிழ்ச்சியாக ஒரு இரக்கமாக கர்த்தர் தருவார். அதில் தான் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்குன்னு சொல்கிறார். அடுத்து சொல்கிறார் பாருங்க, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்களாம். சந்தோஷம் மகிழ்ச்சியும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என்பதை நான் நம்புகிறேன். ஊழியத்தின் பாதையில் ஒரு விஷயம் நான் சென்றிருந்தேன். மிகப்பெரிய சோர்வு, நம்மளை யாரும் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே என்ற ஒரு மன அங்கலாய்ப்பு, ஊழியத்தில் பயன்படுத்த மாட்டேங்கிறார்களே ஒரு வேதனை. ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் சொல்லுகிறேன். அப்போது ஒரு இடத்துக்கு சென்றிருந்தேன். அந்த இடத்துல கர்த்தர் அங்கே எனக்கு மேலாக பிரசித்தி பெற்ற சிலர் வந்திருந்தாங்க. நான் ஒரு ஓரமாக அமர்ந்த அந்நிய பாஷையோடு பேசிக்கிட்டு இருந்தேன். திடீரென்று அவர்களுக்கு ஏதோ ஒரு அழைப்பு வந்துன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. அந்த இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எல்லோருக்கும் ஜெபிக்க முடியாது. மெசேஜ் கொடுத்துட்டு உடனே அவங்க போயிட்டாங்க. இப்போது ஜெபிக்கணும். அந்த நேரத்தில் இதோ இங்கே ஒரு பாஸ்டர் இருக்கிறார், பிரதர் வந்திருக்கிறாரு, அவர் ஜெபம் பண்ணுவாருன்னு. சின்ன பையனாக இருக்கிறான், அவன் எங்கே ஜெபம் பண்ண போகிறான்? இல்லை இல்லை, நீங்கள் வாங்க, அவர் உங்களுக்கு ஜெபம் பண்ணுவார். அவ்வளோ பேருக்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்டினார், விடுதலை கொடுத்தார், அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. ஒவ்வொருத்தராக ஆச்சரியமாக பார்த்தாங்க. அந்த மீட்டிங் ஒழுங்குபடுத்தினவங்க சொன்னாங்க, அவங்க இருந்திருந்தால் கூட இவ்வளோ பண்ணியிருப்பாங்களாங்க தெரியல, அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னேன். பாருங்கள், சந்தோஷம் மகிழ்ச்சியும் எனக்கு வந்துச்சு, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போச்சு. இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யார் இருந்தாலும் சரி, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அதுக்கு கொஞ்ச நேரம் தவிப்போடு இருந்து பார்த்துருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் சஞ்சலத்தை தவிப்பி ஓட பண்ணிடுவார், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைய பண்ணுவார். இந்த வார்த்தை உங்களுக்கு உண்டாகும்னு நினைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சந்தோஷமாக இயேசு அப்படி அன்புக்குள்ளே ஓடிவாங்க, அவருடைய பாசத்துக்குள்ளே நேசத்துக்குள்ளே ஓடிவாங்க. சந்தோஷம் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகுங்க. நீங்கள் அந்த சந்தோஷத்தினால மகிழ்ச்சினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவாருங்க. ஏசப்பா, இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்களாக, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், ஆமென்.